அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மா தினத்திலே சங்கையான இடத்திலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலில் 2626வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அவைகளில் எந்த ஒன்றையும் நீ கேவலமாக கருதக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவனும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவைகளை நன்மையான காரியங்கள் என்று அல் குர்ஆனின் மூலமாக அல் ஹதீஸின் மூலமாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்களோ அந்த நன்மையான காரியங்கள் சிறியதோ பெரியதோ எவைகளாக இருந்தாலும் கூட அவைகளை கேவலமாக கருதி இதை நாம் செய்வதா, இதை நாம் சொல்வதா என்று கேவலமாக கருதி அவைகளை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது என்பதாக நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். ஆனால் சமுதாயத்தில் பார்க்கின்ற பொழுது அதிகமான இஸ்லாமியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சாதாரணமான சுன்னத்தான ஒரு காரியத்தை கூட கேவலமாக கருதக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்திக்கின்ற பொழுது சலாம் சொல்லித்தான் பேச்சை துவக்க வேண்டும். சலாம் சொல்வதை கூட கேவலமாக கருதக்கூடியவர்கள், அது மாத்திரமல்ல, அவர்கள் கேவலமாக கருதி சலாம் சொல்லாமல் விட்டுவிட்டாலும் நாம் சலாம் கூறினால் நாலு பேருக்கு மத்தியில் சலாம் சொல்றீங்களே, எனக்கு கேவலமா இருக்குது என்று நம்மை அவர்கள் மட்டம் தட்டக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நமஸ்தே என்று சொல்வார்கள், நமஸ்காரம் என்று சொல்வார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அவர்கள் இருந்தாலும் சரிதான், தங்களுடைய மதத்தை சார்ந்தவர்களுக்கு மத்தியிலே இருந்தாலும் சரிதான், தங்கள் மத கலாச்சாரத்தை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் ஒருபோதும் கேவலமாக கருதியது கிடையாது. ஆனால் சத்திய மார்க்கத்தில் இருக்கின்ற நாம் மட்டும்தான் உண்மையான அந்த கலாச்சாரங்களை பின்பற்றுவதற்கு, பரப்புவதற்கு கேவலமாக கருதக்கூடிய ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுமை நாள் ஆகிரத்திலே உண்மையான மூமின்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றார். அந்த சுவர்க்கத்திற்கு நாம் செல்வதாக இருந்தால் நாம் தவறாக நினைப்பதை போன்று இறை நம்பிக்கை என்று சொல்லப்படுகின்ற ஈமான் மாத்திரம் இருந்தால் போதாது. ஈமானை மட்டும் வைத்துக் கொண்டு யாராவது சுவர்க்கத்திற்கு செல்ல முடியுமா? மௌத்தான பின்னால யாரும் செல்ல முடியாது. ஈமான் இருந்தால் ஒரு காலத்தில் வேண்டுமானால் சுவர்க்கம் செல்லலாம், அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. யாருடைய உள்ளத்துல ஒரு அணு அளவு ஈமான் இருக்குமோ அவர்களும் நரகத்தை விட்டு வெளியாக்கப்படுவார்கள். எப்பொழுது? காலம் காலமாக நரகத்தில் வேதனை செய்யப்பட்டு ஈமான் இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக எப்போதோ ஒரு நாள் அவர்கள் நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டு சுவர்க்கத்திற்கு அவர்கள் செலுத்தப்படுவார்கள். ஆனால் ஈமானோடு நல்லறங்கள் இருக்குமானால் அல்லாஹ்வுடைய கிருபையினால இறந்த பின்னால் கபருடைய வாழ்க்கை, மறுமை நாள் ஆகிரத்திலே கேள்வி கணக்கெல்லாம் முடிந்த பின்னால் நரகத்தை சுவைக்காமல் நேரடியான சுவர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் ஈமானோடு நல்லறங்களும் சேர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல பல இடங்களிலே இந்த செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். ஒரு இடத்தை பாருங்கள், சூரத்து நிசா 4வது அத்தியாயம், அதுல 122வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன ஆமனு வ அமிலு சாலிகாத்தி, ஈமான் கொண்டு, அதோட நிப்பாட்டில் அல்லாஹ் வ அமிலு சாலிகாத்தி, நல்லறங்களை யார் செய்கிறார்களோ சனுதுகிலுகும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திகள் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடும், மேலே சுவர்க்கங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சுவர்க்கத்திலே அவர்களை நாம் பிரவேசிக்க செய்வோம், அவர்களை நுழைத்து விடுவோம் அல்லாஹ் சொல்லுகின்றான். அதற்கு நிபந்தனை என்ன? ஈமானும் இருக்க வேண்டும், நல்லறங்களும் இருக்க வேண்டும். மற்றொரு வசனத்தை பாருங்கள், 22வது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜி, அதில் 77வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோர்களே, இர்கஉ, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது, நீங்கள் சஜிதா செய்யுங்கள். ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள்னா அப்ப தக்பீர் கட்டக்கூடாதான்னு கேட்கக்கூடாது. தொழுகையில முக்கியமான கடமைகளே ருக்குவும் சஜிதாவும் தான். தலையை சொன்னா உடல் முழுவதும் எடுத்துக்கொள்ளும். அது போன்றுதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் தொழுகுங்கள். ஈமானுக்கு அடுத்து தொழுகை, தொழுகைக்கு அடுத்து தான் நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா, தான தர்மங்கள், உறவுகளை சேர்த்து வாழுதல் எல்லாமே வரும். ஒருவர் எல்லா அமல்களையும் செய்கின்றார், தொழுகலன்னு வச்சுக்கிருவோம், அனைத்தையும் அல்லாஹ் தள்ளுபடி செய்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப தொழுகுங்கள், வஅபுது ரப்பக்கும், உங்கள் இறைவனை மட்டும் நீங்கள் வணங்குங்கள். வணக்கங்கள் எதுவாக இருந்தாலும் கூட, நம்முடைய சிரசை தாழ்த்துவதாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தாழ்த்த வேண்டும். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சஹாபாக்கள் கேட்டாங்க, ரெண்டு முஸ்லீம்கள் சந்திக்கின்ற பொழுது கைலாக கொடுக்கலாமா, முசாபஹா செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ரெண்டு முஸ்லிம்கள் சந்திக்கின்ற பொழுது மரியாதை நிமித்தமாக தலையை தாழ்த்தலாமான்னு கேட்கிறாங்க சஹாபாக்கள். நெத்தியை கொண்டு போய் தலையில வைக்கல, தலையை தாழ்த்தலாமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? தலையை தாழ்த்துவதாக இருந்தால் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தலையை தாழ்த்த வேண்டும். சஜிதா என்பது மாத்திரமல்ல, தலையை தாழ்த்தி மரியாதை செய்வதாக இருந்தாலும் கூட படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் அந்த மரியாதை செய்ய முடியுமே தவிர உலகத்தில் வேறு யாருக்கும் அந்த மரியாதை கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அப்ப அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தொழுக வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, வஃஅலுல் கைரி, நீங்கள் நன்மையான காரியத்தையும் செய்யுங்கள். நன்மையான காரியத்தை செய்யுங்கள்னா என்ன அர்த்தம்? அதை செய்தால்தான் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முடிக்கின்றார். அப்ப நல்லறங்கள் அப்படின்னா நாம என்ன நினைக்கிறோம்? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, தான தர்மங்கள், நேர்ச்சி செய்தல், பிரார்த்தனை செய்தல், இது மட்டும்தான் நல்லறம்னு நாம நினைக்கிறோம். ஆனா நாம நினைக்காத நல்லறங்களும் குர்ஆன்ல நிறைந்து காணப்படுகிறது, ஹதீஸ்களிலே நிறைந்து காணப்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை நோக்கி சொன்னார்கள், ஒரு காலம் வரும். அது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? கடுமையான இருள் சூழ்ந்த ஒரு காலம் வரும். நான் நினைக்கிறேன் அப்படிப்பட்ட காலத்துல தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் மனிதர்களாக வாழவில்லை. இஸ்லாமியர்கள் கூட அழகான கலாச்சாரங்களை தூக்கி எறிந்துவிட்டு மோசமான கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய ஒரு நிலைமையை இன்றைக்கு நாம் சந்தித்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதிரு பில் அஅமால், நல்லறங்களை விரைவாக செய்து கொள்ளுங்கள், நல்லறங்களை தாமதப்படுத்தாதீர்கள். ஹஜ்ஜி கடமையாகி விட்டதா ஹஜ்ஜை செய்யுங்கள். தொழுகை கடமையாகி விட்டதா தொழுகைக்காக வாருங்கள். நோன்பு கடமையாகி விட்டதா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் பார்த்துக்கிடுவோம், இந்த வருஷம் ரம்ஜானுக்கு லீவு போடுவோம், அடுத்த வருஷம் இருப்பது யாருக்கு நிச்சயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இந்த ஹதீஸிலே சொல்வார்கள், பாதிரு பில் அஅமால், நல்லறங்களை தீவிரமாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபித்தனன், ஒரு குழப்பமான காலம் உங்களை வந்தடைந்தே தீரும். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்றாங்க, கித்தாயில் லைலில் முதுலிமி, இருள் நிறைந்த பகுதியை போன்று ஒரு குழப்பமான காலகட்டம். இருளில் நம்ம நடக்க முடியுமா? கண் தெரியாதவர்கள் நடப்பார்கள், அவங்களுக்கு எல்லாமே இருள் தான். பார்வை உள்ளவன், பகல் நேரத்தில் பார்வை உள்ளவன் திடீரென்று இருளாகிவிட்டால் தட்டு தடுமாறி எங்காவது ஓடி விடுவான், எங்காவது கீழே விழுந்து விடுவான், உயிரை மாய்த்துக் கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், விஞ்ஞானம் வளர்ந்திருக்கும், பல வகையான பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இருள் சூழ்ந்த ஒரு காலத்தை போன்று குழப்பங்கள் அதிகமாக காட்சி தரும். அந்த காலகட்டத்தில் யுஸ்பிஹு ரஜுலு மூமினா வ யும்சி காஃபிரா, ஒருவன் காலையில் மூமினாக இருப்பான், மாலையில் இறை மறுப்பாளனாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ யும்சி மூமினன் வ யுஸ்பிஹு காஃபிரன், மாலையில் இறை நம்பிக்கை உள்ளவனாக இருப்பான், காலை நேரத்தில் இறை மறுப்பாளனாக அவன் மாறிவிடுவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, யபீஉ தீனஹு பி அரலின் மினத் துன்யா, இந்த உலக ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக விலை மதிக்க முடியாத இறை நம்பிக்கையை அவன் உலகத்திற்காக இழந்து விடுவான், விற்று விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். நீங்க சமுதாயத்தில் பார்க்கிறமா இல்லையா? ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக, ஒரு இஸ்லாமிய இளைஞன் எனக்கு அந்த பெண் தான் வேண்டும், என் ஈமான் போனாலும் பரவாயில்லை, நான் அந்த சமுதாயத்திற்கு போவதற்கு தயாராக இருக்கின்றேன், எங்கு சென்று வேண்டுமானாலும் நான் திருமணம் செய்து கொள்கின்றேன், எனக்கு ஈமான் பெருசல்ல, அந்த பெண் தான் எனக்கு பெரியவள் என்று சொல்லி 25 வருஷம் கட்டி காத்த ஈமானை அப்படியே தூரே எறிந்துவிட்டு செருப்பை கலட்டி போட்ட மாதிரி ஈமானை போட்டுவிட்டு அந்த பெண்ணுக்கு பின்னால் எங்கோ சென்று திருமணம் செய்து அந்த சமுதாயத்தில் ஒருவனாக வாழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோமா இல்லையா? குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். இஸ்லாமிய பெண்கள், இளம் பெண்கள் ஒரு மாற்று சமுதாயத்தை இளைஞனை காதலித்து எனக்கு ஈமான் பெரிதல்ல, எனக்கு அவன்தான் பெரியவன் என்று சொல்லி வீட்டை விட்டு ஓடி ஈமானை இழந்து பொட்டு வைத்துக் கொண்டு மாற்று மத கலாச்சாரத்தோடு வாழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். எத்தனையோ வியாபாரிகள், எங்களுக்கு வியாபாரம் பெருகணும், அதுக்கு பணம் தேவை, நாங்க வட்டி வாங்கித்தான் ஆகுவோம், இஸ்லாம்னா ஒரு பக்கமாக இருக்கட்டும், தீன் அதை ஹராம் என்று தான் சொல்லும், ஹராம் என்பதை பார்த்தால் எங்கள் குடும்பங்கள் நிம்மதியாக வாழ முடியுமா? நினைத்ததை போன்று நாங்கள் வாழ முடியுமா? நாங்கள் சுகபோகமாக வாழ முடியுமா? எங்களுக்கு தீன் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் ஒரு பக்கமாக இருக்கட்டும், எங்களுக்கு உலகம்தான் தேவை என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு சமுதாயம் வட்டியில மூழ்கி கிடக்குத. இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 14.5 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே தெளிவாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வருவதற்கு முன்னால் நீங்கள் ஈமானை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள், நல்லறங்களை செய்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் நல்லறங்களை செய்து செய்து நல்லறங்களுக்கு அவன் அடிமையாகிவிட்டால் என்னதான் வறுமையில வாடினாலும் கூட, பசிப்பட்டினில கிடந்தாலும் கூட, ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட ஹராமை அவன் செய்ய மாட்டான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்ப நன்மையான காரியம் என்று சொன்னால் நாம நினைப்பதை போன்று தொழுகை மாத்திரமல்ல, நோன்பு மாத்திரமல்ல, ஜக்காத்து மாத்திரமல்ல, ஹஜ்ஜு மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒன்றை நாம் பார்ப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற கிதாபில் 2472வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அதாவது பாதையில் நாம் நடந்து செல்லும் பொழுது ஒரு கல்லு கிடக்குது, ஒரு முள்ளு கிடக்குது, ஒரு பீங்கான் கிடக்குது, அல்லது குறுக்க ஒரு மரம் கிடக்குது.
சில இளைஞர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? ஒரு யூட்டன் அடிச்சு அப்படி போயிடுவாங்க. நம்ம பாதுகாக்கப்பட்டோம், நம்ம காலில் குத்தலை, எவன் காலில் குத்துறா நமக்கு என்ன என்று நினைத்து கொண்டு ஒரு தாண்டி தாண்டி என்ன செய்வாங்கன்னா போயிடுவாங்க. இது மூமினுக்கு அழகா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாத்தத்துல் அதா அனித்தரீகி, தொல்லை தரக்கூடிய பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவதாகிறது ஈமானின் ஒரு கிளை என்று சொன்னார்கள். இப்ப நான் உண்மையான மூமினா, நீங்க உண்மையான மூமினா, நாம எப்படி பரிசோதித்து பார்ப்பது? ஒரு கல்லு கிடக்கு, முள்ளு கிடக்கு, நம்ம காலில் குத்தல, பின்னால ஒரு சுகர் பேஷண்ட் வாராரு, அவர் காலை வச்சாருன்னா காலை வெட்டி எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப நாம் அந்த முள்ளை அகற்றினால் அவர் காலை வச்சு அவர் காலை வெட்டி எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுமோ அதை தர்மம் செய்த நன்மை எனக்கு கிடைக்கும். நான் அதை அப்புறப்படுத்தினான். இன்னைக்கு பொது சாலைகள்ல எவ்வளவு பேரை நம்ம என்ன செய்யறோம், தேங்காவை உடைச்சு போட்டு போயிருந்தாங்க, பூசணிக்காய் உடைச்சு போட்டு போயிருந்தாங்க. எத்தனை பேர் பைக்கில் வரவங்க கீழே விழுறாங்க. நாம் அதை பார்த்தால் அவர்கள் உடைத்தாலும் நாம் அதை அப்புறப்படுத்த வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? 108 ஆம்புலன்ஸ் வராத நாளே கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ் வரும் பொழுது ஒரு சின்ன ஆணி ஏறிகள் வச்சுக்கிறோம், உயிருக்கு போராடக்கூடியவர் நடு தெருவிலேயே அவர் மரணமாகி விடுவார். நம்ம குடும்பத்துல 4 பேர் வரத்தானே செய்வாங்க, அந்த ஆம்புலன்ஸ்ல வரத்தானே செய்வாங்க. அப்ப அந்த நேரத்தில் நாம அந்த கல்லையும் முள்ளையும் அகற்றாமல் நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் மரணமாகிவிட்டால் நமக்கு எந்த அளவுக்கு வேதனையா இருக்கும், அந்த மாதிரிதான வேதனை மற்றவர்களுக்கு இருக்கும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு உண்மையான மூமினுக்கு அடையாளம் அவனுக்கு அழகு பாதையில் கிடைக்கின்ற எவன் போட்டாலும் சரிதான், நாம் அதை அப்புறப்படுத்த வேண்டும். அதை கேவலமாக கருதுவது கூடாது. குனிந்து எடுத்து அதை அப்புறப்படுத்துவது கூட நாம சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு காரணமாக அமையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸ பாருங்க. ஒரு சஹாபி என்ன செய்றார் அப்படின்னா, ஒரு பாதையிலே நடந்து செல்கின்றார். அந்த பாதையில ஒரு முள் மரத்தினுடைய ஒரு கிளை ஒன்று ரோட்டின் குறுக்கே கிடைக்கிறது. உடனே அந்த நபித்தோழர் என்ன செய்றார் அப்படின்னா, அதை குனிந்து அதை அப்புறப்படுத்துகின்றார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்தி அறிவித்துக் கொடுக்கின்றான். அந்த மனிதருக்கு அல்லாஹ் நன்றி கூறுகின்றான். யார் யாருக்கு நன்றி கூறுறா பாருங்க. பாதைகள் கிடைக்கின்ற சில பேர் வாழைப்பழத்தை தின்னுட்டு அப்படி தூக்கி வீசிடுவாங்க நடு வீதியில. கார்ல போறவங்களை பாருங்க. சமீபத்தில் கூட ஒரு இஸ்லாமிய குடும்பம் அவங்க பாட்டுக்கு வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு தின்னுட்டு ரோட்ல போட்டுக்கிட்டே போறாங்க. பக்கத்துல ஒரு இடத்துல நின்னாங்க, சத்தம் போட்டவங்களுக்கு அறிவு இருக்கா?
இப்படி போட்டு போறீங்களே, எத்தனை பேர் பைக்கில் வராங்க, கண் தெரியாதவங்க வராங்க, சைக்கிள்ல வராங்க, வழிக்கு விழுந்தா என்ன ஆகும்? என்னைய முறைச்சி பார்த்தாங்க. முறைக்காதீங்க, அது இஸ்லாத்திற்கு அழகு அல்ல. உங்க நீங்க வாழைப்பழம் தின்னுங்க, நீங்க தின்ன வேணா நான் தடுக்க முடியாது, ஒரு ஓரமாக போட்டு விட்டு செல்லுங்க. அப்ப ஒரு முஸ்லீம் அந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் அவனுக்கு நன்றி கூறுவானா? அப்ப முள் மரத்தை ஒதுக்கியதற்காக ஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஒருவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டால் அவர் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்வார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்வார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நல்ல வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இருக்குத, நான் பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், நபிமார்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், ஊமை பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், எல்லா வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஊமை பேசுறது ஊமைக்கு விளங்கும், நாம பேசுறது ஊமைக்கு விளங்காது. ஆனா நாம பேசுறது நம்மள மாதிரி உள்ள ஆளுக்கு விளங்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் 50வது அத்தியாயம் சூரத்து காஃப் அதுல 18வது வசனத்துல ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றான். மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அத்தீர். இதெல்லாம் உங்க வீடுகளில் போய் நாம சொல்லணும். பெண்களுக்கு மத்தியில கட்டாயம் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பெண்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு குடும்பம் நாசமா போகுதுன்னு அர்த்தம். அவங்க பேசுற பேச்சை பார்த்தா பாராளுமன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு குடும்பத்தையே சீரழிச்சிருவாங்க. அவ்வளவு பெரிய பேச்சுக்களை எல்லாம் பேசுவார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யாரு என்ன பேசினாலும் அவங்க பேச்சை கணக்கெடுத்து எழுதுவதற்கு அவரோடு ஒரு வானவரை நாம் நியமனம் செய்திருக்கின்றோம். நான் என்ன பேசுறேன், நல்லது பேசுறேனா கெட்டது பேசுறேனா, புறம் பேசுறேனா பொய் பேசுறேனா, அடுத்தவனை பத்தி கோல் மூட்டுகின்றேனா, இதையெல்லாம் பதிவு செய்வதற்கு ஒவ்வொரு மனிதர்களோடு ஒவ்வொரு வானவர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லுகின்றான். ஆனால் நல்ல வார்த்தைகளை நாம் பேசுவதும், சத்தியத்தை எடுத்து வைப்பதும், உண்மை பேசுவதும் அதை நாம் கேவலமாக கருதுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே 2989வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. குல்லு சுலாம்பா மினன்னாசி அலைஹி சதக்கா. இப்ப மனிதனுடைய உடம்புல வந்து 360 ஜாயிண்டுகள் இருக்கிறது, இணைப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த விரல்ல இணைப்பு இல்லைன்னா இந்த பெருவிரலை என்னால மடக்க முடியாது.
என் கண்ணில் ஜாயிண்ட் இருக்குது, அந்த ஜாயிண்ட் வேலை செய்யலைன்னா என் கண்ணை திறந்த மாதிரி இருக்கும், இல்லை மூடுற மாதிரி இருக்கும். என் வாயில உள்ள ஜாயிண்ட் வேலை செய்யலைன்னா ஒன்று திறந்த மாதிரி இருக்கும், மூடுற மாதிரி இருக்கும், பேச முடியாது. இப்படி உடம்புல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிட்டத்தட்ட 360 மூட்டுக்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றார், இணைப்புகளை படைத்திருக்கின்றார். ஒவ்வொரு இணைப்பும் ஒழுங்காக செயல்பட வேண்டுமானால் ஒவ்வொரு இணைப்புக்கும் பதிலாக ஒரு ரூபா நம்ம தர்மம் பண்ணணும். அப்போ ஒரு நாளைக்கு 360 ரூபா. நம்ம 360 நாள்ல ஒரு ரூபா தர்மம் செய்வோமா? சில பேருக்கு கேள்விக்குறிதான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழையான சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, யஅதிலு பைனல் இஸ்னைனி சதகா, ரெண்டு நபர்களுக்கு மத்தியில நீதமாக நடப்பதும் தர்மம் என்று சொன்னார்கள். கணவன் மனைவிக்கு மத்தியில நீதம், பிள்ளைகளுக்கு மத்தியில நீதம். ஒரு பையனுக்கு நம்ம சைக்கிள் வாங்கி கொடுத்தோமா, ஒரு பையனை ஏமாத்திடக்கூடாது. ரசூலுல்லாஹ் வன்மையாக கண்டிப்பார்கள். ரெண்டு மகன்கள் இருந்தால், ரெண்டு மகள்கள் இருந்தால் இருவரையும் சமமாக பார்க்க வேண்டும். உணவாக இருந்தாலும் உடையாக இருந்தாலும் அன்பளிப்புகளாக இருந்தாலும் சமமாகத்தான் பார்க்க வேண்டும். சமம் இல்லாமல் பார்த்தால் மறுமை நாள் ஆகிரத்திலே அந்த பெற்றோர்கள் வருவார்கள், உலகமே திரண்டிருக்கின்ற அந்த சபைக்கு வருவார்கள். உடம்புல எலும்பு மட்டும்தான் இருக்கும், சதையே இருக்காது. எலும்பு கூடாக வருவார்கள், கேவலப்படுத்தப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு பார்க்கின்ற பெற்றோர் என்னை சாட்சியாக நீங்கள் ஆக்க வேண்டாம், இந்த அநீதத்திற்கு நான் சாட்சியாக வரமாட்டேன் என்று சொன்னார்கள். அல்ல, நீதமா நடக்கணும். அடுத்து ஒரு வயதான முதியவர் பஸ்ல ஏற முடியாம கஷ்டப்படுறாரு. அவர் முஸ்லீமா ஹிந்துவா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது வாகனத்தில் ஏறுவதற்கு சிரமப்பட்டால் நாம போய் என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும். வாகனத்தில் ஏறிட்டாங்க, லக்கேஜை ஏற்ற முடியல, கஷ்டப்படுறாங்க, நாம ஏற்றி விட வேண்டும். இதுவும் தர்மம் என்று சொன்னார்கள். இதையும் நாம் கேவலமாக கருதுவது கூடாது. இவரை போய் நாம ஏற்றி விடுறதா, இவர் சரக்கை நாம தூக்கி கொடுக்கறதா, நான் எவ்வளவு படிச்சவன், நான் எவ்வளவு பெரிய பணக்காரன், நான் எவ்வளவு பெரிய அந்தஸ்துல உள்ளவன், என்னடா நம்ம அந்தஸ்து ஒரு துளி விந்துல பிறந்தவன் நாமெல்லாம், நம்ம என்ன அந்தஸ்தை பார்க்க முடியும்? எனவே அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தொழுகைக்காக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் தர்மம் செய்த நன்மை என்று சொன்னார்கள். தொழுகைக்காக நாம் என்ன செய்யறோம்? தூரமாக இருந்தால் வாகனத்தில் வரலாம், நடக்கிற தூரமாக இருந்தால் வாகனத்தில் வருவதை விட நடந்துதான் வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
பேச வேண்டிய கருத்துக்கள் ஏராளம் இருந்தாலும் நேர மின்மையின் காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வராதவர்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இறை நம்பிக்கையோடு நல்லறங்கள் செய்து இங்கே நாம் ஒன்று சேர்ந்திருப்பதை போன்று நம்முடைய குடும்பத்தாரோடு, வருங்கால நம்முடைய சந்ததிகளோடு, காலம் சென்ற நம்முடைய பெற்றோர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.